ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோவில் நான் எப்படி பொங்கல் செலிப்ரேட் பண்ணேன்றதை ஷேர் பண்ணியிருக்கேன். முதல் நாள் போகி அன்னைக்கு பார்த்திங்கன்னா காலையில் நாலரை மணிக்கெல்லாம் எழுந்து போகியை வந்து செலிப்ரேட் பண்ணோம். எப்போவுமே நாங்கள் மூணு பேர் தான் வந்து கான்ட்ரிபியூட் பண்ணுவோம். அதுக்கு தேவையானது எல்லாமே ரெண்டு நாள் முன்னாடியே எடுத்து வச்சிடுவோம். அப்படின்னா காட்டன் பாக்ஸஸ் ஏதாவது வந்தால் அது, அதுக்கப்புறமா கருத்துணிங்க இதெல்லாமே கொஞ்சம் சேவ் பண்ணி வச்சுருப்போம். மோஹித்துக்கு மௌரிஷாக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இந்த போகி கொளுத்துறது. ஆனால் ஊருங்களெல்லாம் வந்து நல்லா இது பண்ணுவாங்க. இங்கே நமக்கு இருக்கிற பேப்பர்ஸு இருக்கிற இதில் தானே பண்ண முடியும். அதை தான் வச்சு பண்ணின்னு இருந்தோம். எப்போவுமே பார்த்திங்கன்னா நாங்கள் காலையிலே எழுந்து பண்ணும்போது அப்படியே தெருவே காலியாக இருக்கும். ஆனால் இந்த வருஷம் பார்த்திங்கன்னா தூரத்தில் எங்கேயோ போகி கொளுத்திருக்கிற மாதிரி தெரிஞ்சிச்சு. அதை தான் உங்களுக்கு ஜூம் பண்ணி காட்டின்னு இருக்கேன். போகியை கொளுத்திட்டு அதுக்கப்புறமா ஆஸ் யூஷுவல் அன்றைக்கி டே வந்து க்ளீனிங்கு, மீதி ஷாப்பிங்கு அந்த மாதிரி அப்படி தான் போச்சு. அன்றைக்கி கொஞ்சம் டே நல்லாவே பிரிஸ்காக தான் இருந்துச்சு. இது வந்து பொங்கல் அன்னைக்கு. பொங்கல் அன்னைக்கு இந்திரா தான் வந்து கோலம் போட்டிருந்தா. வெளில எல்லாம் கோலம் போட்டு க்ளீன் பண்ணிட்டு போனாங்களா. அதுக்கப்புறமா நான் பூஜை ரூமில் பார்த்தீங்கன்னா நேற்றே பூஜை சாமான் எல்லாம் கழுவி ரெடியாக வச்சுருந்தேன். அதனால காலையிலே ஏஞ்சி வந்ததுமே புள்ளியார் அபிஷேகம் பண்ணேன். புள்ளியார் அபிஷேகத்துக்கு பார்த்தீங்கன்னா பால், அதுக்கப்புறமா தயிர், விபூதி இந்த மூணால தான் வந்து அபிஷேகம் பண்ணியிருந்தேன். அதே மாதிரி பொங்கல்ன்றதுனால புள்ளியாருக்கு புது துணி கட்டி வந்து மனை மேலே வச்சுருந்தேன். பூஜை ரூமை வந்து இப்படி தான் அலங்காரம் பண்ணியிருந்தேன். இந்த வாட்டி வந்து ஹஸ்பண்ட் போயிட்டு வெள்ளை சாமந்தி தான் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. எனக்கு எப்போவுமே கொஞ்சம் அந்த எல்லோ கலர் சாமந்தி போட்டதாக கொஞ்சம் நல்லா பளிச்சன்னு இருக்கிற மாதிரி இருக்குமா, எப்போவுமே அதுதான் வாங்கின்னு வருவாங்க. இந்த வாட்டி என்னமோ போயிட்டு வெள்ளை சாமந்தி வாங்கிட்டு வந்திருந்தாங்களா, என்னடா இதுன்னு நினச்சேன். ஆனால் போட்ட பிறகு அழகாக தான் தெரிஞ்சிச்சு. கொஞ்ச நேரம் அந்த டிஸ்கஷன் போயின்னு இருந்துச்சு. எப்போவுமே எல்லோ கலர் தானே வாங்கின்னு வருவீங்க, எதுக்கு இந்த கலர் வாங்கின்னு வந்தீங்கன்ட்டு. அவர் எப்போவுமே அதே தானே போடுற, இதை போட்டு பாரு இன்னும் அழகாக தெரியும்னு சொல்லி சொல்லி கொடுத்தாரா. சரின்னு சொல்லிட்டு எல்லாம் ரெடி பண்ணேன். போட்ட பிறகு ரொம்ப அழகாக தெரிஞ்சிச்சு. எனக்கு இந்த மாதிரி பண்டிகை நாளுன்னா வாசப்படியில் பூஜை ரூமுக்கு எல்லாமே பார்த்திங்கன்னா அந்த மாலை மாதிரி போடணும், அப்போ தான் ஒரு சமாதானமாக இருக்கும். அதனால அந்த மாதிரி எல்லாத்தையும் ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நெய்வேத்தியத்துக்கு வெத்தலை பாக்கு பழம் வச்சுட்டு ஊதுபத்தி காட்டி நெய்வேத்தியம் பண்ணிட்டேன். பூஜை வேலை அந்த அளவுக்கு முடிஞ்ச பிறகு அதுக்கப்புறமா கிச்சனுக்கு வந்து சாப்பாடு தான் செய்ய ஆரம்பிச்சிட்டேன். ஃபஸ்ட்டு ஸ்வீட் செய்யலான்ட்டு ஒரு பக்கம் பால் பாயாசம், அதுக்கப்புறமா சக்கரை பொங்கலுக்கு தான் வச்சுருந்தேன். இதை ரெடி பண்ணின்னு இருக்கும்போதே பார்த்திங்கன்னா நடுவில் ஒரு வாட்டி டீ முடிஞ்சது. அதுக்கப்புறமா மறுபடியும் காஃபி வேணும்னாங்களா. நிஜமாக இந்த சமைக்கிறது கூட அந்த அளவுக்கு டென்ஷன் ஆகாது. ஆனால் அந்த டீ காஃபி வைக்கும்போது பாருங்கள் அவ்வளோ கடுப்பாக இருக்கும். யாருக்கெல்லாம் இந்த மாதிரி ஃபீல் பண்ணியிருக்கீங்கன்றதை கண்டிப்பாக சொல்லுங்கள். அதில் நாமளும் ரெண்டு சிப் எடுப்போம். இருந்தாலும் அந்த சமைக்கும்போது பார்த்திங்கன்னா டீ வேணும் காஃபி வேணும்னு கேட்டால் அவ்வளோ டென்ஷன் ஆகும். அப்படி தான் காலையில் வந்து போயின்னு இருந்துச்சு. ஆனால் எனக்கு எப்படின்னா நான் வந்து மாதம் மாதமே அமாவாசைக்கு இலை போடுறேன் இல்லையா, அதனால வடை பாயசத்தோடு தான் வந்து செய்வேன். அதனால பெருசாக எனக்கு இந்த மாதிரி பண்டிகை நாள் அன்னைக்கு ரொம்ப டென்ஷன் ஆகுறதோ இல்லை ப்ரெஷரோ இருக்காது. ஏன்னா ஒரு மணிக்கு தான் நம்ம இலை போட போகிறோம், எவ்வளோ டைம் இருக்கு இல்லையா. அதனால அப்படியே சில்லுன்னு செஞ்சுக்கிற மாதிரி தான் இருக்கும். அதனால கூலாக தான் செஞ்சுன்னு இருந்தேன். இது வந்து எப்போவுமே இந்த பொங்கலுக்கு மட்டும்தான் இந்த ஒரு பொரியல் செய்வேன். அதனால தான் உங்களுக்கு அந்த ரெசிபி அப்படியே ஷேர் பண்ணலான்ட்டு தான் ஷூட் பண்ணேன். இது வந்து அஞ்சு காய்கறியும் அப்படின்னா நாட்டு காய்கறிங்க எல்லாமே சேர்த்து பொரியல் பண்ணுறது. என்னென்ன போட்டிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா அவரு அவரைக்காய், அதுக்கப்புறமா உருளைக்கிழங்கு, கருணக்கிழங்கு, அப்புறமா நம்ம ஸ்வீட் கிழங்கு வாங்குவோம் இல்லையா அது, அதுக்கப்புறமா மொச்சக்காய். இந்த அஞ்சுமே போட்டு தான் இந்த பொரியல் வந்து வைப்போம். அந்த நாட்டு காய்கறிங்கெல்லாம் சேர்த்து வைக்கிற மாதிரி அது ஒரு பழக்கம். இன்னொரு பொரியல் வந்து பூசணிக்காவும் மொச்சக்காவும் சேர்த்து அது ஒரு பொரியலாக வைப்போம். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் வந்து சரி தொ கொஞ்சம் தொக்கா வைக்கலாம், அப்போ தான் சாதத்தோட பிசைஞ்சு சாப்பிடவும் நல்லா இருக்கும்ன்றதுக்காக தான் கொஞ்சம் தொக்கா வச்சேன். இப்படி எல்லா மசாலாவும் போட்டு குக்கரில் ஒரு விசில் வச்சு விசில் எடுத்துடுவேன். அதுக்கப்புறமா கடாயில் போட்டு கொஞ்சமாக கொத்தமல்லியும் தூவிட்டு நல்லா கலரி விட்டோம்னா நல்லா தொக்கா ரெடி ஆகிடும். அது சாதத்தோட பிசைஞ்சு சாப்பிடவும் நல்லாயிருக்கும், அப்படியே சாப்பிடவும் நல்லாயிருக்கும். இப்படி ஒரு ஒரு ரெசிபியாக வந்து அப்படி அப்படியே சைட் பை சைட் பண்ணேன். இன்றைக்கி என்னெல்லாம் மெனு பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு ஸ்வீட்டுக்கு ஸ்வீட் பொங்கல், அதுக்கப்புறமா பால் பாயாசம் செஞ்சேன். அதுக்கப்புறமா ரெண்டு வடை, ஒரு பருப்பு வடை, அதுக்கப்புறமா உளுத்த வடை ஸ்வீட் போட்டு அது செஞ்சுருந்தேன். அதுக்கப்புறம் சாதம், பூசணிக்காய் பொரியல், அதுக்கப்புறமா இந்த காய்கறி பொரியல் செஞ்சுருந்தேன். குழம்புக்கு பார்த்திங்கன்னா பிதிக் பருப்பு குழம்பு, அதுக்கப்புறமா வெந்தயக்கீரை கடையல். இதுதான் எப்போவுமே எங்கள் வீட்டு பழக்கம். அதனால் அது எல்லாத்தையும் ரெடி பண்ணியிருந்தேன். நானும் சமையல் எல்லாம் முடிஞ்சிட்டு நம்ம வீடியோ பிடிக்கலான்னு நினச்சிருந்தேன். அந்த வீடியோ பிடிக்கவே காணும், அதை தான் ஷேர் பண்ண முடியல. மிக்சி வந்து புதுசாக வாங்கின்னு வந்திருந்தாங்களா, ஊருக்கு வந்து மிக்சி தேவைப்பட்டுச்சு. சரி இருக்கிற மிக்சியை ஊருக்கு கொடுத்துட்டு நாம் வேறு மிக்சி வாங்கலான்னு நினச்சேன். சரி என்னையும் கூட்டின்னு போய் வாங்குவாங்கன்னு பார்த்தா அவரே வாங்கின்னு வந்துட்டு இருந்தார். சரி அதுதான் வந்து இன்றைக்கே யூஸ் பண்ணலான்றதுக்காக ஃபஸ்ட்டு ஸ்வீட் போடணுன்றதுக்காக நாட்டு சர்க்கரையே போட்டு ஒரு ஓட்டு ஓட்டிட்டு அதுக்கப்புறமா தான் உளுத்தம்பருப்பு போட்டிருந்தேன். இந்த மிக்சி டெஸ்ட் பண்ணுறதே பார்த்திங்கன்னா இந்த உளுத்தம்பருப்பு அரைக்கிறதுல தான் சொல்லுவேன். ஏன்னா இது எந்த அளவுக்கு நைஸாக அரைப்படுதோ, ஏன்னா நம்ம தண்ணியே சேர்க்காம அரைப்போம் இல்லையா, எவ்வளோ நைஸாக அரைப்படுதோ அந்த அளவுக்கு ஓகே மிக்சி ஸ்ட்ராங்குன்னு சொல்லலாம். அது கரெக்டாக ஃபஸ்ட்டே வந்து எனக்கு உளுத்தம்பருப்பு தான் மாட்டிச்சு.
வடை மாவு எல்லாமே அரைச்சி வச்சுட்டேன். ஏன்னா நம்ம இலை போடுறதுக்கு முன்னாடி கொஞ்சம் சூடாக போட்டுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம காலையிலேயே ஊற வச்சுட்டேன் இல்லையா, சரி பருப்பெல்லாம் ரொம்ப ஊறிடுவோன்ட்டு அதை மிக்சி போட்டு ரெடியாக வச்சுட்டேன். லாஸ்ட்டாக வந்து பத்தரை மணிக்கு பார்த்திங்கன்னா நல்ல நேரம்ன்ட்டு அந்நேரத்துக்கு தான் வந்து பொங்கல் வச்சேன். பொங்கல் வச்சுட்டு நல்லா பார்த்திங்கன்னா எல்லா பக்கமும் பொங்கி வந்துச்சு. அந்த நேரம் கற்பூரம் காட்டி தீபார்த்தனை காட்டினேன். பானையில் வச்சா இன்னுமே அழகாக இருக்கும். ஆனால் அது வீட்டில் பழக்கம் இல்லையா, வைக்கலாமா இல்லையான்னு தெரியல. சரி அதனால இப்படி தனியாக ஒரு இப்படி தான் வந்து சட்டியில் வச்சுன்னு இருக்கேன். அடுத்த வருஷம் கேட்டு பார்க்கணும், ஒரு வேளை வைக்கலான்னு சொன்னால் அடுத்த வருஷத்துலேருந்து பானையில் வைக்கலாமான்ட்டு ஒரு ஆசை இருக்குது, பார்க்கலாம். நல்லா சாதம் வந்து நல்லா பொங்கி வந்துச்சு. எப்போவுமே அம்மா சொல்லுவாங்க, இந்த மாதிரி பொங்கல் வச்சா சாதம் வந்து நல்லா பொங்கி வரணும்னு சொல்லுவாங்களா, அதே மாதிரி நல்லா பொங்கி வந்தது. கீழே எல்லாம் கொஞ்சம் சிந்திடுச்சு. சரி இருந்தாலும் பொங்கல்னா இப்படி தான் இருக்கும்னு சொல்லிட்டு பசங்க கிட்ட சொல்லின்னு இருந்தேன். அம் பசங்க இருந்துன்னு என்னம்மா பாதி சாதத்தை கீழே கொட்டிட்டியம்மான்னு கிண்டல் அடிச்சுன்னு இருந்தாங்களா, அதான் சொன்னேன் பொங்கல்னா இப்படிதாம்மா பொங்கி வரணும்னு சொல்லி அப்படியே பேசின்னு ஜாலியாக நாங்களும் சமைச்சின்னு இருந்தோம். கூட வந்து பசங்களும் ஹெல்ப் பண்ணின்னு இருந்தாங்க. நடு நடுவில் பார்த்துருப்பீங்க, நடுவில் மோஹித் வந்து கலரி விட்டுறது, மௌரிஷை வந்து வடை எடுத்து கொடுத்தா, இந்த மாதிரி பசங்களும் கொஞ்சம் கூட ஹெல்ப் பண்ணுவாங்களா, அதனால வேலை செய்கிற கஷ்டமே தெரியாது. வடை பருப்பு வடை எப்போவுமே கொஞ்சம் குக் ஆகிறதுக்கு லேட் ஆகுமா, அதனால தட்டிட்டு அதுக்கப்புறமா இங்கே இருக்கிற வேலை கொஞ்சம் நஞ்சம் செஞ்சுக்கலான்ட்டு மீந்த பூ எல்லாமே எடுத்து வைக்கிறது, அதுக்கப்புறமா தேங்காவை க்ளீன் பண்ணிவிட்டு தண்ணியில் போட்டு வைக்கிறது, இந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணின்னு இருந்தேன். சைட் பை சைடு இப்படி பண்ணிட்டோன்னா அதுக்கப்புறமா போய் ஒரு பத்து நிமிஷம் உக்காரலாம். இல்லாட்டி அப்புறம் அப்புறம்ன்ட்டு அப்படியே பெண்டிங் போட்டுன்னு இருந்தோன்னா இது ஒரு நாளெல்லாம் வேலை செஞ்ச மாதிரியே இருக்கும், அவ்வளோ டயர்ட் ஆகிடுவோம். அதனால எப்போவுமே ஒரே இடத்துல நின்று வேலை செய்யாமல் இந்த மாதிரி கொஞ்சம் ஒலாத்தினே அப்படி வேலை செஞ்சுப்பேன். எல்லாமே க்ளீன் ஆகிடும் இல்லையா, நம்ம அந்த சமையல் முடிக்கிறதுக்குள்ளவே எல்லா வேலையும் முடிஞ்சிடுமா, அது ஒரு பெரிய சாட்டிஸ்ஃபையாக இருக்கும். அப்படி தான் வந்து எப்போவுமே நான் என்னோடய டைம் மேனேஜ்மெண்ட்டை வந்து பார்த்துப்பேன். இப்படி வடையும் ரெடி ஆகிடுச்சு. ரெடி ஆன பிறகு பார்த்திங்கன்னா ஹஸ்பண்டும் வந்துட்டாங்க, வெளில போயிருந்தாங்களா அவங்களும் வந்தாங்க. வந்த பிறகு அதுக்கப்புறமா தான் இலை போட்டு ஒரு ஒரு வேலையாக செஞ்சுன்னு இருந்தோம். வடை எல்லாமே ரெடி ஆன பிறகு சாமிக்கிட்ட வ பாயசம் வடை எல்லாம் வச்சேன். அதுக்கப்புறமா மாமனார் ஃபோட்டோ கிட்டேயும் பாயசம் வடை இதெல்லாமே வச்சுட்டு தேங்காய் எல்லாம் வச்சு ரெடியாக வச்சுருந்தேன். பூஜை ரூம்குள்ளே ஃபஸ்ட்டு விளக்கு ஏற்றிக்கினேன். விளக்கு ஏற்றிட்டு அதுக்கப்புறமா இந்த மாதிரி புடவை, வேஷ்டி, துண்டு எல்லாமே வச்சு மஞ்சள் செடியும் ஒன்று வைப்பேன். அதே மாதிரி மஞ்சள் செடி எல்லாமே வச்சு இலை போட்டு ரெடி பண்ணிக்கினேன். இந்த பூஜைக்கு பார்த்திங்கன்னா எப்போவுமே ஆறு இலை போடுவோம். நாமம் போட்டு அதுக்கப்புறமா இலை போடுவேன். இதெல்லாம் பண்ணிவிட்டு ரெடி பண்ணிட்டேன்னா அதுக்கப்புறமா ஹஸ்பண்ட் வந்து கற்பூர தீபாரத்தனை காட்டுவாங்க. எப்போவுமே வந்து அவங்கள தான் தேங்காய் உடச்சி கற்பூர தீபாரத்தனை காட்ட சொல்லுவேன். அதனால நான் என் வேலை எல்லாமே செஞ்சது எல்லாமே இலை போட்டுட்டேன்.
அந்த புட புடவை துண்டெல்லாம் வச்சுருப்போம் இல்லையா, அதை மேலே வெத்தலை பாக்கு பழம் வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா மஞ்சள் கொம்பு வச்சு உள்ளே வந்து கரும்பு வைக்க முடியாதா, அதனால வாசப்படியிலேயே கரும்பையும் நிற்க வச்சு வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு எப்போவுமே சூரியனுக்கு தான் பூஜை பண்ணுவோம். அதனால வெளில போயிட்டு சூரியனுக்கு பூஜை பண்ணிவிட்டு, சூரியன்கிட்ட பூஜை பண்ணுறதுக்கும் பார்த்திங்கன்னா ரெண்டு விளக்கு, வெத்தலை பாக்கு, அதுக்கப்புறமா உள்ளே நம்ம என்னெல்லாம் இலை போடுறோமோ அது எல்லாமே இங்கேயும் ஒரு தட்டில் போட்டு வெளியில் வச்சு தேங்காய் உடைச்சி தூப தீப ஆரத்தி காட்டிட்டு, அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா உள்ளே அப்படியே அந்த தீபார்த்தனையும் அந்த விளக்கும் அப்படியே நிதானமாக உள்ளே எடுத்துன்னு போய் உள்ளேயும் பூஜை பண்ணுவோம். உள்ளே பூஜை பண்ணுறதுக்கு பார்த்திங்கன்னா ஒரே அடியாக எல்லாமே இலை போட்டு ரெடியாக வச்சுட்டு அதுக்கப்புறமா வெளில பூஜை முடிஞ்சதுமே அப்படியே உள்ளே போயிட்டு பூஜை பண்ணுறது தான். இந்த தேங்காய் உடைக்கும் போது ஒரு பெரிய டிஸ்கஷனே நடக்கும். அவ்வளோ பயமாக இருக்கும் தேங்காய் உடைக்கும் போது. அது ஏன் தெரியல, இன்ன வரைக்குமே அந்த தேங்காய் உடைக்கும் போது அவ்வளோ பயமாக இருக்கும். அந்த ரவுண்டை உடைக்கிற வரைக்கும் ஒரு சமாதானமாகவே ஒரு பயமாகவே இருக்கும். தே ரவுண்டை உடஞ்ச பிறகு தான் ஒரு திருப்தியாக இருக்கும். அதுதான் டிஸ்கஷன் போயினே இருந்துச்சா, சிரிச்சுன்னு இருந்தாங்க எல்லாம். அது தேங்காய் ரவுண்டாக தாம்மா உடையும், இருங்கம்மான்னு சொல்லி மோஹித் கிண்டல் அடிச்சுன்னு இருந்தானா, தேங்காய் ஒரு ரவுண்டாக உடஞ்ச பிறகு தான் ஒரு சமாதானம். பாருங்கள் தேங்காய் எவ்வளோ ரவுண்டாக அழகாக உடஞ்சிருக்கு. அதுதான் மோஹித் ஜூம் பண்ணி எடுத்துன்னு இருந்தான். இப்படி பூஜை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அப்படியே விளக்கெல்லாம் அப்படியே எடுத்து உள்ளே போனோம். சூரியனை கும்பிட்ட பிறகு அதுக்கப்புறமா அப்படியே அந்த தீவார்த்தனையும் விளக்கும் பார்த்திங்கன்னா மௌரிஷ கையில் கொடுத்து அப்படியே உள்ளே போய் அந்த விளக்கு அப்படியே பூஜை ரூமில் வச்சுட்டு அடுத்தது உள்ளே பூஜை பண்ண ஆரம்பிச்சிட்டோம். உள்ளே வந்து கரும்பு வைக்க முடியல, அதனால அப்படியே வாசப்படியிலேயே வெளில வந்து கரும்பு வச்சுட்டு சூரியனுக்கும் பார்த்திங்கன்னா மஞ்சள் கொம்பு கரும்பு எல்லாமே வச்சு பூஜை பண்ணியிருந்தோம். இங்கேயும் ஒரு செட்டு வச்சு தான் இங்கேயும் தேங்காய் உடச்சி பூஜை பண்ணோம். எல்லாருமே தீவார்த்தனையை காட்டிட்டு அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா காக்காக்கு கொஞ்சம் சாப்பாடு வச்சுட்டு சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். இப்படி தான் எங்களோட பொங்கல் செலிப்ரேஷன் இருந்துச்சு. மத்தியானம் அப்படி இப்படி டைம் பாஸ் பண்ணோமா, டிவியில் ஃபிலிம் பார்த்துட்டு சாயங்காலம் ஆக ஆக ரொம்ப போர் அடிக்க ஆரம்பிச்சிடுச்சு. அதுக்கப்புறமா ஏழு மணிக்கா பார்த்திங்கன்னா சாயங்காலம் விளக்கு எல்லாமே ஏற்றிட்டு கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்தோமா, ஏழு மணிக்கா பிளான் பண்ணி கிட்டேயே ஒரு மால் இருக்குது, அங்கே போகலான்னு சொல்லிட்டு போயிருந்தோம். சின்ன சின்ன ஷாப்பிங் பண்ணிவிட்டு அங்கேயும் கொஞ்சம் என்டர்டைனிங்காக இருந்துச்சு. அங்கே கொஞ்சம் நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு வீட்டுக்கு ரிட்டர்ன் ஆகிறதுக்கு ஒரு பத்து மணியே ஆயிடுச்சு. எங்களோட பொங்கல் செலிப்ரேஷனும் அன்றைக்கி டே எல்லாமே இப்படி தான் இருந்துச்சு. எங்களுக்கு ரொம்பவே ஹாப்பியாக இருந்துச்சு. உங்கள் டேவும் இப்படி தான் இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இதோட இந்த வீடியோவை முடிச்சுக்கிறேன். இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். Until then it's bye from Kavitha Kannan. Thank you.